வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. பற்றற்றான் பற்றினை பற்றுக, அப்பற்றை பற்றுவிடற்கு. மகரிஷியோடு ஒரு பயணம் என்கின்ற தொடரிலே என்னுடைய இளம் பிராயம் தொட்டு நான் பெற்ற அனுபவங்களை ஒரு சேர சேர்த்து சொல்ல முடியும் என்று முடியவில்லை என்றாலும் எனக்கு ஏற்பட்ட அவ்வப்போது அனுபவங்களை நான் பகிர்ந்து கொள்ளுகிறேன். முன்னோர் செய்த நல்வினை பயனோ அல்லது எங்களுடைய குடும்பத்தினுடைய பாக்கியமோ, நான் ஒரு 4 வயது இருக்கிற பொழுதே அப்பா இதிலே தன்னை இணைத்து கொண்டிருக்கின்றார். அந்த தொடக்கமே ஒரு புத்துணர்ச்சியான துவக்கமாக இருந்தது. நாங்கள் ராமலிங்க வள்ளலார் பெயரில், திருமுருக கிருபானந்த வாரியார் அவர்களுடைய பெயரிலும் அப்பாவுக்கு அளவு கடந்த பக்தி. அப்படி பக்தியோடு ஈடுபடுகிற காலத்திலே தான் அவர் அந்த குமரக்குன்றத்தின் பக்கத்தில் ஒரு சிறிய போர்டு பார்த்தார். இங்கு kundalini யோகம் கற்றுக் கொடுக்கப்படும் என்று போர்டு பார்த்தார். அப்போது அங்கே போய் விசாரிக்கிற பொழுதுதான் தெரிந்தது, மாதிரி maharishi சென்னையில் இருக்கிறார். நாங்கள் அப்பொழுது நாமக்கல்லில் இருந்தோம். maharishi சென்னையிலிருந்து பயிற்சியை கற்றுக் கொடுக்கிறார் என்று சொல்போது அப்போ அப்பா அவரிடம் கேட்டார், நாங்கள் கூப்பிட்டால் maharishi வருவாரா என்று கேட்டார். அப்போது நீங்கள் நிச்சயமாக கூப்பிடுங்க, maharishi வருவார் என்று சொல்லி சொன்னாங்க. maharishi ரொம்ப எளிமையாக, நான் சொல்லுவது கிட்டத்தட்ட 1974 அந்த சமயங்களில். அப்போது maharishi அங்கேருந்து ட்ரெயினில் வந்து பிறகு அங்கேருந்து வீட்டுக்கு தான் முதல் முதல்ல வந்தார். அம்மா வந்து, நான் இந்த செய்திகள்லாம் எனக்கு அந்த வயதில் எதுவும் பதியவில்லை. ஆனால் அம்மா அப்பா சொல்லி நான் அதை கேள்விப்பட்டு ரொம்ப உருகி போனேன். அப்போது எப்படி கிருபானந்த வாரியார் மற்ற வள்ளல் பெருமான் அவர்களோடு தொடர்பு இருந்ததுனாலே, பெரியவர்கள் என்றால் அளவு கடந்த பக்தி. அதனால maharishi வருவதனாலே பாத பூஜை செய்யணும் என்ற ஒரு விருப்பம். அதனால் எல்லாம் ரெடியாக வைத்திருந்தோம். தட்டு, பூ, தேவையான பொருட்கள் எல்லாம், திரவியங்கள் எல்லாம் வைத்து ரெடியாக வைத்திருந்தோம். அப்புறம் சுவாமி வந்தாங்க. வீட்டுக்கு இறங்கின காரை விட்டு இறங்கினாங்க. இறங்கின பிறகு வீட்டுக்குள்ளே வரத்துக்கு முன்னால் சுவாமி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. என்னம்மா, நாங்கள் பாத பூஜை செய்யணும் என்று சொல்லி சொன்னாங்க. எதுக்காகம்மா பாத பூஜை செய்கிறீங்கன்னு கேட்டாங்க. இல்லை, நீங்கள் பெரியவங்க, நீங்கள் மகான், அதனால் பாத பூஜை செய்யணும்னு சொன்னாங்க. இப்போ maharishi சரி ஒரு சேர் போடுங்க, நாங்கள் உட்காந்துட்டு நான் ஒரு விளக்கம் சொல்கிறேன் கேளுங்க என்று சொன்னார். அதாவது அந்த காலங்களில் போக்குவரத்து வசதிகள் இல்லை, நல்ல ரோடு சாலைகள் இல்லை. அப்போது வாகன வசதிகள் இல்லை, நல்ல ஒரு போக்குவரத்து வசதிகள் இல்லை. அந்த மாதிரி சூழலில் இது போல மெய்யுணர்ந்த மகான்கள் எல்லாம் அவர்கள் தங்களுடைய தத்துவத்தை உணர்த்துவதற்கோ பயிற்சிகளை வழங்குவதற்கோ ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடம் போகிற பொழுது ஏதோ ரோடு என்பது இருக்காது, எல்லாம் மேடும் பள்ளமும் சகதியும் காடுகளும் அதுபோல சூழலில் தான் வருவாங்க. அப்போ சரியான வசதிகள் இல்லாத பொழுது அவர்களுடைய காலில் எல்லாம் ஒரு ஏகப்பட்ட குப்பை கூழங்கள் எல்லாம் சேர்ந்துருக்கும். உடலும் பார்த்தீங்கன்னா பல மைல்கள் நடந்து வந்திருப்பாங்க. இப்போ ரொம்ப டயர்டாக வருவாங்க. அதனால் அப்போ அவர்கள் அவ்வளோ தூரம் வந்து ஒரு கிராமத்துக்குள்ளாக அவங்க வருகிற பொழுது அவர்களுக்கு உடனடியாக வீட்டுக்குள்ளே அப்படியே வர முடியாது இல்லையாம்மா. அதனால் அப்போ அவங்க டயர்டாக வேறு இருப்பாங்க. அதனால் அவங்கள ஒரு சேரில் உட்கார வைப்பாங்க. வைத்துட்டு கீழே தண்ணி, அப்போலாம் பைப் கிடையாது, ஒன்றும் இதெல்லாம் ஃபெசிலிட்டி கிடையாது. நம்ம வேணும்னா ஷவர் மாதிரி பண்ணிக்கலாம், அது மாதிரி கிடையாது. அதனால் அப்போ வந்து அவர்கள் சொம்புல தண்ணி எடுத்துகிட்டு வந்து அவங்ககிட்ட கொடுத்துப்பாங்க. அப்போது அவர்களே கழுவிக்கிட்டு அதன் பிறகு அந்த கால் வலி ரொம்ப நாள் நடந்திருப்பாங்க சில நேரங்களில். அதனால் அதற்கு தேவையான சில மூலிகைகளோ சில தன்மைகளோ கொடுத்து அதை சரி செய்த பிறகு அவருக்கு சில நேரங்களில் கால் வலியினால் கொஞ்சம் கால் பிடித்து விட வேண்டியிருக்கும். அதன் பிறகு அவரை வீட்டுக்குள்ளே சுத்தப்படுத்தி கொண்ட பிறகு வர வைப்பது என்பது அந்த காலங்களில் பழகிய பழக்கம்மா. இப்போ நான் வந்து டாக்ஸியில் தான் வந்திருக்கிறேன். நான் காலில் செருப்பு தான் போட்டிருக்கிறேன். அங்கேருந்து வந்தபோது ட்ரெயினில் தான் வந்தேன். இப்போ எனக்கு எந்தவித உபாதையும் இல்லையே, எனக்கு எதுக்கு பாத பூஜை என்று சுவாமி கேட்டாங்க. அப்புறம் தான் அம்மா சொன்னாங்க, நீங்கள் என்ன விரும்புகிறீங்களோ சுவாமி அது போல் நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எனக்கு இந்த ஞாபகம், இந்த நிகழ்ச்சியெல்லாம் பல நிகழ்ச்சிகள் நடந்திருக்கு. ஆனால் அவருடைய எளிமை, அந்த எளிமையினுடைய எப்பவுமே ட்ரூத் is always simple என்பது ஒரு ப்ரோவர்ப் இருந்தாலும், அந்த உண்மையை மெய்யுணர்ந்த மகான்களும் அந்த நிலையில அவர்கள் உயர்ந்து விடுவார்கள் என்பதில் அவர் பார்த்த பொழுதே, எங்கள் வீட்டில் அவ்வளோ வசதிகள் இல்லை. சொல்லணும்னா நீங்கள் மகரிஷியா என்ன நினைப்பீங்க. அந்த காலங்களில் அவருக்கு ஒரு பக்கெட் தண்ணி எடுத்து வைத்து ஒரு வேட்டி ஒரு இடத்துல கட்டிட்டு அந்த புறம் maharishi குளிச்சுக்க வைத்து அது போல வந்தாங்க. அந்த அளவு ஒரு டவுன் டு the earth அவங்க அந்த அளவு எளிமைப்படுத்தி பண்ணாங்க. ஆனால் ஒரு நிகழ்ச்சி எனக்கு அந்த சின்ன வயதில் ஞாபகம் இருக்குது. சின்ன வயதுலேருந்து வளர்ந்த காலத்துலனால இப்போ ஆல்மோஸ்ட் ஒரு 40 and odd years வந்து அவருடைய அந்த ஒரு வீச்சு நல்லா தெரியும். வெலாசிட்டி அந்த என்னென்ன ஸ்டேஜில் இப்போ அந்த சங்கத்தினுடைய வளர்ச்சி ஆரம்பத்தில் மெய்விளக்க தவ மன்றம் தான் பேர். அப்போ மனவளக்கலை மன்றம் இல்லை. அப்போது இருந்தது தமிழ்நாட்டில் ஒரு 2, 3, 4 மன்றங்கள். அதனால் அந்த ஒவ்வொரு சுழற்சியும் அவரோட இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்பா இருந்ததுனால கிடைச்சது. அதனால அது தெய்வாதீனமாக ஒரு முன்னோர்கள் செய்த நல்ல வினை. அதனால அவர் இதில் ராமாயணத்தில் சொல்லுவான், இன்னைக்கு இரவு தான் நைட்டு தான் சொல்லுவாங்க ராமனுக்கு, நாளைக்கு விடிந்தால் உனக்கு பட்டாபிஷேகம்னு சொல்லி. அப்போது அவனோட ஃபேஸில் எந்த சேஞ்சும் இருக்காது. ஸோ ஜஸ்ட் ரிமைன்ஸ். அப்போது அதே மலர்ச்சியோடு இருப்பான். அப்போது வந்து கேட்பாங்க, உனக்கு எதுவும் சந்தோஷமே இல்லையே, வருத்தமும் இல்லாத இப்படி சலனம் இல்லாமல் இருக்கே அப்படின்னா, நான் பரதன இது தசரதனுக்கு மகனாக பிறந்தாச்சு, அதனால மொத மகனாக இருக்கிறேன். So by nature by the duty responsibility has come to me அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்த நாள் காலையில் அது உங்களுக்கு தெரியும் ஸ்டோரி. அதுக்கு அடுத்த நாள் காலையில் எழுந்தா கையை சொன்ன உடனே டெசிஷன் ரிவர்ஸ், நீ காட்டுக்கு போன்னு சொல்லுவாங்க. இப்போ காட்டுக்கு போகும்போது அவன் போன்னு சொல்லும்போது அந்த ஃபேஸ் எந்த சேஞ்சஸும் இல்லை. அப்போ கேட்பாங்க. அப்போ அந்த பாட்டு வரும், அன்றலர்ந்த செந்தாமரை முகம் ஒத்ததம்மான்னு சொல்லுவார். அந்த முகம் அது அப்போ மலர்ந்த செந்தாமரை போல எப்படி இரவுல அவனுடைய ரெஸ்பான்ஸ் இருந்ததோ அந்த முகத்துல எந்த வாட்டமும் இல்லை. அது வந்து இருவினை ஒப்புன்னு சொல்லுவாங்க தமிழ்ல. It's acceptance புத்தர் சொல்றதுல. அந்த மாதிரியான ஒரு சூழல்ல இப்போ அப்பாவோட வழியில வந்ததுனால இப்போ நீங்க தெரியும், சுத்தி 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 பெரியப்பா, இளமுருகன், செல்வி, ஹரிச்செல்வி, அங்கே இருக்க நீ, இந்த சர்க்கிள்ல எல்லாம் அவங்க இருந்ததுனால ஆரம்ப காலங்கள்லாம் அவங்க வந்து மகரிஷியோடவே போய் பயிற்சி நடத்துவாங்க.
அப்பா, பெரியப்பா எல்லாரும். அப்புறம் கோவிந்தராஜன், அங்கேற்கனி அவங்களும் பண்ணுவாங்க. பட் சுவாமியோட 2-3 ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சுவாமிக்கு ரொம்ப விருப்பம். ஸோ கோயின்சிடெண்ட்டாக ஒரு லக் என்னன்னா, அக்கா வந்து கூடுவாஞ்சேரி இருந்தா அங்கேற்கனி. அம்மாவோட லோகாம்பாளுடைய கடைசி ஒரு வருஷம் அக்கா பார்த்துக்கிட்டா. அதனால அவங்க கட்டிலேயே படுத்திருந்ததுனால அந்த முதுகு உங்களுக்கு இதாக இருக்கும். அதை எடுத்து மறுபடியும் குளிப்பாட்டி அது இதெல்லாம் மருந்தெல்லாம் போட்டு சாரீலாம் சேஞ்ச் பண்ணி அது மாதிரி பண்ணி கொடுத்தா. அன்னையிலேருந்து சுவாமி வந்து ஒவ்வொரு வருஷமும் அக்காளுக்குன்னு ஒரு சாரி தனியாக எடுத்து வருவாங்க. அதனால் somewhere maybe due to our good imprints we got a connect. அந்த ஒரு இனிமையான ஒரு நிகழ்ச்சியை வந்து நான் இன்றைக்கும் நான் அதை நினைத்து கொஞ்சம் அப்பப்போ மனதிற்குள்ள ஒரு புன்னகை, ஒரு சின்ன சிரிப்பும் ஒரு புன்னகையும் சிரிப்பும் எனக்கு ரொம்ப சந்தோஷப்படுத்தும். அதாவது சுவாமி வீட்டுக்கு வந்த பொழுது தனாகர்ஷணம் அப்போ பண்ணுவாங்க. அப்போது வழக்கமாக வந்து வந்த வெள்ளிக்கிழமை எல்லாம் மகரிஷிக்கிட்ட செய்வாங்க. அதனால அந்த ஊரில் இருக்கிறவங்கெல்லாம் அது ஒரு அட்ராக்ஷன். ஏன்னா அப்போ போய் நம்ம தத்துவமோ மற்ற விஷயங்களோ அந்த காலங்களில் அவ்வளோ பிடிமானமோ அந்த ஏற்ற ஒரு சூழலோ இல்லை. அதனால் அப்போது இருந்த மக்களுடைய மனநிலைக்கு ஏற்ப செய்வாங்க. செய்கிற பொழுது உங்களுக்கு தெரியும், அந்த பூ கொண்டு வந்து எல்லாருக்கும் கொடுக்கணும். நான் ரொம்ப சின்ன பையன் இல்லையா, அதனால் எனக்கு அந்த ஜாப் கொடுத்துட்டாங்க. நீ வந்து எல்லாத்துக்கும் பெரியவங்க எல்லாம் உட்காந்துருப்பாங்க, சுவாமிக்கு மட்டும் ரோஸ், அவருக்கு 108 ரோஸ் தனியாக வச்சுட்டாங்க. அதனால சாமிக்கு பிரச்சனை இல்லை. சுற்றிலேயும் வந்து ஒரு 20-30 பேர் உட்காந்துருந்தாங்க. அவங்களுக்கு கொண்டு போய் அந்த அட்சதை கொஞ்சம் பூ வைக்கணும். அப்போது நான் பூ எல்லா இடத்துலையும் கொண்டு போய் வச்சுட்டு வரும்போது என்ன பண்ணேன்னா, அப்படி வைப்பேன், கையில் என்ன வருதோ அப்படியே அள்ளி வைப்பேன். அப்போது எல்லாத்துக்கும் அப்படி அள்ளி அள்ளி வைக்கிறத பார்த்தோன்னே அம்மா பக்கத்தில் பார்த்துட்டே இருந்தாங்க. ஏன்னா பூ வந்து அவங்க கால்குலேட் பண்ணது இத்தனை பேருக்கு இவ்வளவு குவான்டிட்டின்னு வச்சுருந்தாங்க. இப்போ நான் போடுற குவான்டிட்டியை பார்த்தா எல்லாருக்கும் ஈக்குவலாக போகிறது கஷ்டம்னு தெரிஞ்சுக்கிட்டு அப்போ அம்மா வந்து சைடில் சொன்னாங்க, பா எல்லாருக்கும் கொடுக்கணும், அதனால கொஞ்சம் கொஞ்சமாக வை அப்படின்னு சொன்னாங்க. சாமி காதில் விழுந்துருச்சு. அப்போ சாமி சொன்னாங்க, அதுமா உள்ளம் விரிஞ்சதுன்னா கையும் தானா விரியும்மா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அம்மா சிரிச்சுட்டு, இல்லைங்க சுவாமி, நாங்கள் எதிர்பார்த்தது இவ்வளோ பீப்புள் தான், பட் இப்போ நிறைய பேர் வந்துட்டதுனால அது போல சொல்லி சொல்லுவாங்க. அப்போது சுவாமி வழக்கமாக சொல்லுவாங்க, அந்த ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு குணம் இருக்கும். இப்போ எனக்கு என்ன ஒரு சின்ன வயதுலேருந்தே கொஞ்சம் அவருடைய பழக்கம் அந்த இது இருந்ததுனால அவர் எங்கே தங்கினாலும் அவரை அந்த வீட்டில் போய் பார்த்துடுவேன். <laughs> அவர் சாப்பிட்டு வந்து உக்காந்தா அவரோடய உட்காந்து அவர் என்ன பேப்பர் படிப்பார், கொஞ்சம் நேரம் எடுத்துட்டு ஏதாவது பேசுவார். அப்படியே ஏதாவது சில பேர் வந்தாங்கன்னா அவங்களோட பேசுவார். அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லுவார். அப்போ அவர் சொல்லுவார், ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு குணங்கள் இருக்கும். அது போல் கோவை மாவட்டத்தில் எப்பொழுதுமே வந்து அதை கொடுக்கணும் என்கின்ற உள்ளம் விரிஞ்சதுனால அவர்கள் தாராளமாக கொடுக்கிற ஒரு அந்த மனம், அது கை தானா விரியுன்னு பின்னால வளர்ந்த பிறகு சொன்னாங்க. அப்ப சுவாமி சொன்னபோது நான் யோசிச்சேன், இது சாமி நமக்கு சின்ன வயதுல சொன்னது இப்போ திரும்ப சொல்றாங்க. ஆனா இதே கோவை மாவட்டத்தினுடைய குணத்தை மற்ற ஊர்களெல்லாம் பார்க்க முடியாதுன்னு ஒரு மாவட்டம் சொன்னார். இருந்தாலும் அந்த ஒரு மனம் விரிய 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 என்ன ஆகுறதுன்னா, அந்த அவர் சொன்னார், அந்த சூழல்ல ஆன்மீகத்தினுடைய மலர்ச்சியும் அது அந்த அளவுக்கு வளர்ச்சியும் அதனுடைய ஒரு வியாபகமும் அந்த இடத்துல அது இயல்பா அமையும் என்பதற்கு சுவாமி உங்களுக்கு எங்கேயோ இருந்து கடைசியில் ஆழியார்ல நம்முடைய மகாலிங்கம் ஐயாவுடைய ஒரு வழிகாட்டுதல்லையும் சின்னம்மா அவங்க அவர்களுடைய மனோரமா சின்ன சுவாமி அவர்களுடைய ஒரு உதவியால் ஆழியாரில் இவ்வளோ பெரிய உலகளாவிய ஒரு அறிவு திருக்கோயில் வந்திருக்குன்னா, அந்த ஒரு மனம், அந்த ஒரு சூழல், மக்களுடைய மனங்களில் இருந்த அந்த கொடுக்கணும் என்ற ஒரு எண்ணம். ஏன் சொல்றேன்னு சொன்னால், அந்த உள்ளம் விரிகிற பொழுது வெளியிலே மனம் நிறைந்து எல்லாவற்றையும் கொடுக்கணுங்கிற ஒரு எண்ணம். இந்த சின்ன வயதுல சொன்னது பின்னால maharishi சொல்றத கேட்கிற பொழுது எனக்கு அந்த பழைய ஞாபகம். வாழ்க வளமுடன். எங்க போனாலும் அவர் கார்ல போவாங்க. கார்ல வந்து இப்போ ஒரு இடத்துக்கு மன்றம் அட்டன் பண்ணிட்டு, அப்பாவோட பழக்கம் எப்படின்னா, எங்களை எந்த விதமான பொழுதுபோக்கு அந்த மாதிரி கூட்டிட்டு போக மாட்டார். எங்க மன்றத்துக்கு போனாலும் கூட்டிட்டு போவார் கூடவே. ஸோ எங்க போனாலும் கூடவே கூட்டிட்டு போவார். ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. அப்போ அவர் நாமக்கல்ல பரஞ்சோதி வந்திருந்தாலும் அவர்கிட்ட கூட்டிட்டு போயிட்டார். அப்போ எனக்கு ஒரு விவரமும் புரியாது. ஆனால் சைக்கிளில் வச்சு கூட்டிட்டு போவார். இவங்க எல்லாம் பேசுவாங்க. நான் அதன் பிறகு பார்த்துட்டு இருப்பேன். அதுக்கு பிறகு வீட்டுக்கு கூட்டிட்டு வருவார். அந்த ஒரு பழக்கம்தான் மகரிஷியோட அப்பாவோ இல்லை மற்றவர்களோ அந்த விழாவுக்காக போகிற பொழுது.